முத்து உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு சீதா மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சதுனால, இங்க மீனாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே முத்துக்கு ஏதாவது செஞ்சாகணும்னு சொல்லிட்டு ஹார்டின் போட்டுட்டு சப்பாத்தி எல்லாம் முத்துக்கு குடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு முத்து மீனா கிட்ட "என்ன இது மீனா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. "சாப்பிடுங்கங்க, உங்களுக்காக தான் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்" அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் இங்க ரவியும் ஸ்ருதியும் இருந்துட்டு, "இங்க பாருங்க, மீனா ஹார்டின்லாம் போட்டு சப்பாத்தி முத்துக்கு குடுக்குறாங்க. எவ்வளோ ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீயும் தான் இருக்கியே ஒரு செஃப்பா இருந்துகிட்டு இதெல்லாம் உனக்கு தெரியுதா?" அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வந்து ரவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க முத்து இருந்துட்டு, இங்க மீனா, இத எப்படி நான் சாப்பிடுவேன்? ஹார்டின் போட்டிருக்கேன். நீ எவ்வளோ ஆசையா உன் அன்பை வெளிப்படுத்துற மாரி இப்படிலாம் பண்ணியிருக்க. அப்படி இருக்கும்போது இத எப்படி நான் பிச்சு சாப்பிட முடியும்? அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு, அதெல்லாம் சாப்பிடலாங்க. நான் ரொம்ப ஆசையா தான் உங்களுக்கு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் ரோஹிணியும் மனோஜ் இருந்துகிட்டு, இதெல்லாம் பார்க்கவே முடியல. வா மனோஜ் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ கூட்டிட்டு போறாங்க. இங்க பாரு அவங்க 2 பேரும் எவ்வளவு ரொமான்டிக்கா லவ் பண்றாங்க. இதுல ஏதாவது உனக்கு ஒண்ணு தெரியுதா? ஏன் மனோஜ் நீ இப்படியெல்லாம் இருக்க? அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜ் மேல கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க முத்து இருந்துட்டு, மீனா நீ சாப்பிட்டியா? அப்படிங்கிறாங்க. இல்லங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க. அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நானும் உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இங்க மீனா இருந்துட்டு, நீங்க எப்படிங்க சீதா மேல எந்த தப்புமே இல்லன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி ப்ரூவ் பண்ணிட்டீங்க. சீதாவோட வீட்டுக்காரர் கூட இந்த ஐடியா தோணல. அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே கண்டுபிடிச்சு எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சிட்டீங்க பார்த்தீங்களா? நீங்க கிரேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்துவ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து இருந்துட்டு, அப்புறம் நம்ம சீதா மேல தப்புன்னு சொல்லி பனிஷ் பண்ணா நான் சும்மாவா இருப்பேன்? சீதா மேல எந்த தப்பும் இல்லன்னு எனக்கு தெரியும்ல. சீதா எப்படி தப்பு பண்ணியிருப்பான்? அதனால தான் நான் சீக்கிரமா கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு மீனா, அந்த உங்க தம்பி இருக்கான்ல, அவன் அந்த ஃபினான்ஸ் வேலைய நிப்பாட்டணும்னு சொல்லிடு. வேற வேலைய பார்க்க சொல்லு. அந்த வேலையில எத்தன பேத்த அரட்டி மிரட்டி பணம் வாங்க வேண்டியதா இருக்கிற மாரி இருக்கு. அவங்க பாவம்னா நம்மள சும்மா விடாது மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே மீனா இருந்துட்டு, சரி நான் அவன்கிட்ட பேசிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.